விஜயால அது நடக்கல.
அவரால தான் நடந்தது.
விஜய் பேர்ல தள்ளி விட்டு வாங்க உங்க மேல ஏறி நின்று நான் பிறந்த நாள்.
இல்ல அவரா
அங்க அசம்பாவிதம் நடக்காமல் தடுக்கிறதுக்கு தான் ஏற்கனவே சம்பளம் கொடுத்து மந்திரி, மினிஸ்ட்ரி, கவர்மெண்ட்னு ஒண்ணு வச்சிருக்கோம். கவர்மெண்ட் வந்து அவங்க காசுல வேலை செய்யல, எங்க காசுல வேலை செய்யறாங்க.
500 போலீசார் இருந்திருக்காங்களே.
அவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு நாங்க காசு கொடுத்து, வேலையை கொடுத்து, பதவியை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறோம். ஒரு ப்ரோக்ராம நடத்த முடியலையா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாதா கவர்மெண்ட்?
12
இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லும்போது நீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும்போது நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
இல்ல பப்ளிக் சப்போர்ட் பண்ணீங்களா நீங்க அந்த பதிவு?
ஏன் விஜய் மனிதர் இல்லையா? அபிஷியல் புரோட்டோகால் என்னவோ அதானே செய்யணும். குடுகுடுன்னு ஓடி போய் பாருங்க, நாங்க அனுதாபத்தை தேடிக்கிறோம், அனுதாபம்லாம் எங்களுக்கே கொடுத்துருங்க, எங்களுக்கே கொடுத்துருங்கன்னா இது என்ன அல்பமான பிஹேவியர்?
இல்ல விஜயை நம்பி
இறந்து போன இடத்துல நீங்க போய் டிராமா பண்றீங்களே, பார்க்க அசிங்கமா இல்லை உங்களுக்கு? நாங்க அவ்வளவு பேக்கா? தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு பேக்கா? எங்களுக்கு தெரியாதா நீங்க ஃபேக் பண்றீங்கன்னு? நீங்களே ஏன் அமலப்படுத்திக்கிறீங்க உங்களை? இவ்வளவு
விஜய் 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 மாதிரி வீட்லயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல ஓடி போகணும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வீட்டுல இருக்க சொன்னது யாரு?
யார் சொன்னது?
போலீஸ் சொல்லியிருக்காங்க அவருக்கு.
எத்தனை மணிக்கு கிளம்புறாரு அவரு?
என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்களா அவரை? நீங்களே அசியூம் பண்ணிக்கிறதா?
சொன்னார் அவரு?
நீங்க கேட்டீங்களா?
சொன்னார் அவரு?
நீங்க கேட்கல.
அவரால நீங்க உள்ள போன
நீங்க யார் சார்பில் இந்த கேள்வி எல்லாம் கேட்கறீங்கன்னா அரசாங்கத்தின் சார்பில் இந்த கேள்வி எல்லாம் கேட்கறீங்க. நான் யார் சார்பில் பதில் சொல்றேன்?
உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல டாக்டர்.
உண்மை தானா வெளியே வரும். இது துயரமான சூழ்நிலை தானே.
விஜய்
இப்ப விஜய் வந்து வில்லன் ஆகுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது?
விஜய் யார் இல்ல நாக்குனது?
நீங்க தான் அவர் தான் பொறுப்பு இல்லாம போயிட்டாரு, அவர் பதிலே சொல்ல, அவர் லேட்டா வந்துட்டாரு, எதுக்கு அவரை பழி சொல்றீங்க?
இல்ல நீங்க
அவருக்கு கொஞ்சம் டைம் அண்ட் ஸ்பேஸ் அண்ட் அவர் மனசு ஆறி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அவர் ஆறி வந்துட்ட பிறகு, கை உடஞ்ச பிறகு நீ ஏன்பா 4 பேர் தூக்கலன்னு எப்படி கேட்க முடியும்?
சரி.
அது ஆறின பிறகுதான் தூக்க முடியும்.